அவஸ்தைப்பட்டவன் ராஜாதானே, அதனால் முன்னே கேட்டு முட்டு என்ற அவனே இப்போது சடக்கென்று ஒப்புக்கொண்டு விட்டான். அவனுடைய சரீரத்தை ஜைனர்களும் சம்பந்தரும் ஆளுக்கு பாதியாக பிரித்து கொண்டு அந்தந்த பாதியை தங்கள் தங்கள் மந்திரத்தால் சொஸ்தப்படுத்துவது என்று ஏற்பாடு செய்து கொண்டார்கள். சமணர்கள் இடது பாதியை மந்திரம் சொல்லி மயில் பீலியால் தடவ ஆரம்பித்தார்கள். தடவ தடவ அக்னியில் நெய்யை ஆகுதி பண்ணுகிறது போல வெப்பு உஷ்ணம் மேலும் மேலும் ஜாஸ்தி ஆயிற்று. ராஜாவால் பொறுக்க முடியாமல் சம்பந்தரை பார்த்தான். அவர் மந்திரமாவது நீரு என்கிற பதியத்தை பாடிக்கொண்டு சுந்தரேஸ்வர சுவாமியின் விபூதி பிரசாதமாக ஆலவாயரன் திருநீற்றை பாண்டியனுடைய வலது பாதி சரீரத்தில் இட்டார். இடையிட உஷ்ணம் அப்படியே அடங்கி குளிர்ச்சியாக ஆயிற்று. அப்புறம் அவன் வேண்டிக் கொண்டதன் பேரில் இடது பக்க வெப்பு நோயையும் அவரே தீர்த்தார். திலகவதி தானே தம்பிக்கு விபூதி கொடுத்தாள். மங்கையர்க்கரசி புருஷனுக்கு சம்பந்தரை கொண்டு விபூதி பூசுவித்தாள். இரண்டு இடத்திலும் விபூதியே வியாதி தீர்த்தது, வைதிகத்தை காத்தது. இப்படி அனலாயிருந்த உடம்பை அவர் புனலாகப் பண்ணிய பிறகும் ஜைனர்கள் தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் அனல்வாத புனல்வாதங்கள் நடத்தச் சொல்லி அதிலும் தோற்றுப் போனார்கள். அவரவர்களுடைய சித்தாந்தத்தை சுவடியில் எழுதி அதை நெருப்பில் போட்டால் எந்த சுவடி எரியாமல் இருக்கிறதோ அதுவே சத்தியம் என்று வைத்துக் கொள்வது அனல்வாதம். இப்படியே தங்கள் தங்கள் தத்துவத்தை எழுதி சுவடியை ஆற்றிலே போட்டு எது பிரவாகத்தை எதிர்த்து கொண்டு மறுதிசையில் போகிறதோ அது உண்மையானது என்று வைத்துக் கொள்வது புனல்வாதம். எல்லாவற்றிலும் சம்பந்தர் தான் ஜெயித்தார். சம்பந்தர் ஜெயித்தார் என்றால் என்ன அர்த்தம்? சைவம் ஜெயித்தது என்று அர்த்தம். சைவம் ஜெயித்தது என்றால் வேதமதம் ஜெயித்தது என்றே அர்த்தம். பாண்டியனும் பாண்டிய நன்னாடும் மறுபடி சனாதன தர்மத்துக்கே வந்துவிட்டது. ஆரியாம்பாள் சரசவாணியும் ஆதிசங்கரரும். தமிழ் தேசத்தில் புறசமயம் அகன்று வைதிக மதம் புது ஜீவனோடு வேறுவிட்டதற்கு இரண்டு ஸ்திரீகளை பகவான் கருவிகளாக வைத்துக் கொண்டு அவர்கள் ஸ்திரீ ஸ்வபாவப்படி பின்னால் நின்று கொண்டு அப்பர் சம்பந்தரின் பிரபாவம் வெளியாகும்படி செய்யுமாறு லீலை செய்திருக்கிறான். பாரத தேசம் முழுவதையும் எடுத்துக்கொண்டாலும் ஸ்ரீ சங்கர பகவத் பாதாள் அக்காலத்தில் வேத பாக்கியமாக மறை வழக்கத்துக்கு புறம்பாக இருந்த 72 மதங்களை ஜெயித்து வைதிகத்தை ஸ்தாபித்தார் என்றால் இதுவும் ஒரு ஸ்திரீயின் தியாகத்தினால்தான் ஏற்பட்டது. அவருடைய தாயார் ஆரியாம்பாள் அவர் 8 வயசு குழந்தையாக இருந்தபோது சந்நியாசியாக புறப்பட்டு போவதற்கு அவருக்கு அனுமதி தந்திருக்காவிட்டால் அவர் இந்த காரியத்தை பண்ணிருக்க முடியாது. சங்கர விஜயத்திலேயே இன்னொன்று, ஒரு பத்னி தன் பதியை தியாகம் பண்ணியே மதத்தை வளர்த்திருக்கிறாள். இங்கே வைதிக மதத்துக்கு அதற்கு வேறான இன்னொரு மதத்துக்கும் சண்டை இல்லை. ஆச்சாரியாள் கர்மம், பக்தி, ஞானம் எல்லாவற்றையும் சேர்த்து சொன்ன டோட்டல் வைதிக மதத்துக்கும் அதில் கர்மத்தை மட்டும் ஒப்புக்கொண்ட பார்ஷியல் வைதிக மதத்துக்குமே சண்டை.
வேத கர்மாவே எல்லாமும், பக்தியும் வேண்டாம் ஞானமும் வேண்டாம் என்று வாதம் செய்த மண்டன மிஸ்ரரை ஆச்சாரியாள் ஜெயித்தார். இந்த வாதத்துக்கு மத்தியஸ்தம் பண்ணி தீர்ப்பு சொன்னது யாரென்றால் மண்டனருடைய பத்னியான சரசவாணிதான். சதியும் பதியின் ஒரு பங்கு. அதனால் தன்னையும் ஆச்சாரியால் ஜெயிக்க வேண்டும் என்று மகா பண்டிதையான அவள் ஆச்சாரியாளிடம் சொல்ல, அப்படியே அவளையும் அவர் வாதத்தில் வென்றார். அப்போது சம்பூர்ண வைதிக மதமானது அதன் ஒரு அம்சமான கர்ம மார்க்கத்தின் மேலே ஜெயம் பெற்றுவிட்டதாக தீர்ப்பு சொல்லும் பொறுப்போடு சரசவாணியின் பங்கு தீர்ந்துவிடவில்லை. அதற்காக தன் பதியையே தியாகம் செய்ய வேண்டியதாகவும் அவளுக்கு ஏற்பட்டது. ஏனென்றால் மண்டனமிஸ்ரர் வாதத்தில் தாம் ஜெயித்தால் ஆச்சாரியால் சந்நியாசத்தை விட்டுவிட்டு தன் மாதிரி கிரகஸ்தராக வேண்டும் என்றும், இதற்கு மாறாக ஆச்சாரியால் ஜெயித்துவிட்டால் தாம் கர்மாவையெல்லாம் விட்டுவிட்டு அவரைப் போலவே சந்நியாசியாகி விடுவதாகவும் சேலஞ்சு பண்ணியிருந்தார். எந்த பத்தினி பெண்ணும் செய்ய துணிய முடியாத இந்த தியாகத்தை சரசவாணி நம் நெஞ்சை தொடுகிற மாதிரி ஒரு சின்ன சமிக்ஞை மூலம் பண்ணிவிட்டாள். ஆச்சாரியாளிடம் நீங்கள் ஜெயித்து விட்டீர்கள், இவருக்கு சந்நியாசம் கொடுங்கள் என்று அவள் நேராகச் சொல்லவில்லை. அப்படி சொல்லியிருந்தால் அவளுடைய அறிவு பக்குவத்தின் அருமை நமக்கு தெரிந்திருக்காது. வாதமெல்லாம் அப்போது முடிந்து அது இரண்டு பேரும் போஜனம் செய்ய வேண்டிய சமயமாக இருந்தது. சந்நியாசியின் போஜனத்துக்கு பிக்ஷை என்று பெயர், கிரகஸ்தனின் போஜனத்துக்கு வைஸ்வதேவம் என்று பெயர். சரசவாணி என்ன செய்தாள் என்றால், சந்நியாசியாயிருந்த ஆச்சாரியாலை மட்டுமல்லாமல் அந்த நிமிஷம் வரை கிரகஸ்தராகியிருந்த மண்டனமிஸ்ரரையும் சேர்த்து இரண்டு பேரும் பிக்ஷைக்கு எழுந்தருளனும் என்று பிரார்த்தித்துக் கொண்டாள். அவள் சரஸ்வதியின் அம்சமாதலால் இவ்வளவு அர்த்த புஷ்டியுடன் பேசினாள். ஹொய்சள ராஜகுமாரியும் ராமானுஜரும். ஸ்ரீ ராமானுஜாச்சாரியார் கதையிலும் மதம் மாறிய ஒரு ராஜாவை மறுபடி தாய் மதத்துக்கு திருப்புவது என்பது ஒரு பெண்ணை மையமாக வைத்தே நடந்திருக்கிறது. அப்போது கர்நாடக தேசத்தை ஆண்ட ஹொய்சள ராஜா ஜைனனாக மாறியிருந்தான். அவனுடைய பெண்ணுக்கு பிடித்திருந்த பேயை ராமானுஜர் விரட்டியதாலேயே அவன் வைஷ்ணவத்துக்கு மாறினான். விஷ்ணுவர்தனன் என்று ராமானுஜரால் பெயரிடப்பட்ட அவர்தான் பிரசித்தி பெற்ற பேலூர் சென்னகேசவ கோவிலை கட்டினவன். சிங்கள ராஜகுமாரியும் மாணிக்கவாசகரும். மாணிக்கவாசகரும் ஒரு பெண்ணின் நோயை ஓட்டி நம் மதத்தை நிலைநாட்டியிருக்கிறார். அவர் ஜெயித்தது ஜைனத்தை அல்ல, பௌத்தத்தையாகும். இந்த கதையில் வருகிற ராஜா நம் தேசத்தைச் சேர்ந்தவன் அல்ல, அவன் பக்கத்து தேசமான சிங்களத்தின் ராஜா. சிங்களம் என்கிற லங்கையில் புத்த மதம்தான் நெடுங்காலமாகவே பிரதானமாக இருந்தது. இந்த பௌத்த ராஜாவுக்கு ஊமையாக ஒரு பெண் பிறந்தது. வேத மதத்தின் பெருமையை தெரியப்படுத்துவதற்கு ஊமையாகவாவது ஒரு பெண்தான் வரவேண்டியிருக்கிறது. சிங்கள ராஜாவுக்கு ஊமையாக பிறந்த பிள்ளையாக இருந்திருக்க கூடாதா? ஆனால் அப்படி இல்லை. இந்த பெண்ணை பேச வைப்பதற்கு அப்பன்காரன் பல சாமியார்களிடம் அழைத்து கொண்டு போனான். எப்போதுமே ஏதாவது கஷ்டம் வந்துவிட்டால் எந்த மதத்தைச் சேர்ந்த சாமியாராக இருந்தாலும் அவரிடம் ஓடுவார்கள். சிங்களத்து பௌத்த ராஜா மாணிக்கவாசகரை பற்றி கேள்விப்பட்டு அப்போது அவர் இருந்த சிதம்பரத்துக்கு பெண்ணை அழைத்து கொண்டு வந்தான். அதுவே வைதிகத்துக்கும் பௌத்தத்துக்கும் பலப்பரீட்சை நடத்தவும் வாய்ப்பாய் அமைந்தது. ஊமை பெண்ணை எந்த மதஸ்தர் பேச வைக்கிறாரோ அந்த மதம் ஜெயித்ததாக ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று இரண்டு கட்சிகளும் ஒப்புக்கொண்டன. வாழ்க்கை முழுவதையும் ஈஸ்வர அர்ப்பணம் செய்து அருட்பழமாக இருந்த மாணிக்கவாசகர், அப்பா நடராஜா, இந்த ஒரு குழந்தையின் நிமித்தமாக லோகம் முழுவதும் உன் கருணை வெள்ளத்துக்கு பாத்திரமாகும்படி சத்தியமான வேத தத்துவத்தை நிலைநாட்ட மாட்டாயா என்று பிரார்த்தித்துக் கொண்டு அந்த பெண்ணை பார்த்து ஈஸ்வர சம்பந்தமான கேள்விகளை கேட்க ஆரம்பித்தார். டக்கு டக்கு என்று ஊமை பெண் எல்லாவற்றுக்கும் வாய் திறந்து பதில் சொன்னாள். இப்படி முதல் இரண்டு வரி மாணிக்கவாசகரின் கேள்வியும் அடுத்த இரண்டு வரி சிங்கள ராஜகுமாரின் பதிலுமாக ஒவ்வொரு அடியும் அமைந்தது. இப்படி 20 அடிகள் கொண்டதாக திருவாசகத்தில் இருக்கிற பாடல்தான் திருச்சாழல் என்பது. அதை கேட்டு பௌத்தர்கள் தோல்வியை ஒப்புக்கொண்டார்கள். புத்தரின் சிற்றன்னையும் புத்தரும். பௌத்த மத பேச்சு வந்ததில் இத்தனை நாழி நான் சொன்னதற்கு கான்வர்ஸாக எதிர்வெட்டாக ஒன்றும் நினைவுக்கு வருகிறது. திலகவதி, மங்கையர்க்கரசி முதலானவர்கள் சரியான வழியில் சென்றபோது அவர்களாலேயே மத ரட்சணை நடந்ததென்று பார்த்தோமல்லவா? மாறாக பெண்கள் தப்பு வழியில் போனால் அவர்களால் மதமே சேதமுற்று போய்விடும் என்று காட்டுவதாகவும் ஒன்று பௌத்த மத விஷயமாக நடந்திருக்கிறது. புத்தர் சங்கம் என்று வைத்து கூட்டங்கூட்டமாக புருஷர்களை பிக்ஷுவாக்கினார் அல்லவா? அப்போது அவருடைய மாற்றாந்தாயும் அதோடு அம்மாவின் தங்கை என்பதாலேயும் இரண்டு விதத்திலும் சித்தியானவளான மகா பிரஜாவதி என்பவள் தனக்கும் அவர் பிரவ்ரஜியை துறவரம் தந்து பிக்ஷினியாக்க வேண்டும் என்று அவரிடம் கேட்டாள். அதற்கு அவர், பெண்களுக்கு இந்த மாதிரி பிக்ஷு ஜீவனம் சரிப்பட்டு வராது, அதோடு ஏராளமான புருஷ பிக்ஷுக்கள் இருக்கும்போது பிக்ஷினிகளும் அதே மாதிரி சேர ஆரம்பித்து விட்டால் ஆசிரம தர்மத்துக்கே விரோதமாக ரொம்ப அசம்பாவிதங்கள் விபரீதங்கள் நடக்க நேரிடும், அதனால் உன் எண்ணத்தை விட்டுவிடு என்றார். அந்த அம்மாள் கேட்காமல் பிடிவாதம் பிடித்தாள். தாயின் ஸ்தானத்தில் இருந்த அவளை மறுத்து பேச புத்தரால் முடியவில்லை. அதனால் அவள் கேட்டபடியே அவளுக்கு பிரவ்ரஜியை கொடுத்து அந்த மதத்தில் பெண்களும் பிக்ஷினியாவதற்கு அனுமதித்தார்.
அப்படி அவர் பண்ணுவதற்கு முன் ஒன்று சொன்னாராம். என்ன சொன்னார் என்றால், நான் நன்றாக யோசித்து பார்த்து கூடாது என்று வைத்துவிட்ட ஒன்றை நீ மாற்றும்படி பண்ணிவிட்டாய். இதனால் என்ன ஆகப் போகிறது என்றால் இந்த மதத்துக்கு ஆயுசே பாதி போய்விடப் போகிறது என்றாராம். அவர் சொன்னது போலவேதான் பிற்பாடு பிக்ஷு பிக்ஷினி சங்கத்தில் ரொம்பவும் கோளாறாக நிறைய நடந்து ஊருலகத்திலெல்லாம் பரிகாசம் அவப்பெயர் ஏற்பட்டது. மகேந்திரவர்ம பல்லவனுடைய மத்தவிலாச பிரகசனம் என்ற ஹாஸ்ய நாடகத்தை பார்த்தாலே தெரியும் எத்தனை கீழ்த்தரத்துக்கு சந்நியாசாசிரமம் போய்விட்டது என்று. பௌத்தம் இந்த நாட்டை விட்டு போனதற்கு அறிவாளிகள் லெவலில் நம்முடைய ஆச்சாரியால் வேதாந்த வழியிலும், குமரிலபட்டர் கர்ம மீமாம்சா வழியிலும், உதயனாச்சாரியார் நியாய தர்க்க சாஸ்திர வழியிலும் அம்மதக் கொள்கைகளை கண்டித்தது காரணமென்றால், பொதுஜனங்களின் லெவலில் அதன் பிக்ஷு சங்கம் வீணாய்ப் போனதில் சமுதாயம் முழுவதற்குமே அதனிடம் மதிப்பு மரியாதைகள் குன்றிப் போனதே அதற்கு ஆதரவு குன்றிப் போனதற்கு காரணமாகும். இப்படி ஒரு பெரிய ஹானி ஒரு பிரசித்தமான மதத்துக்கு ஏற்பட்டது ஒரு ஸ்திரீயின் பிடிவாதத்தால் தான் என்று பார்க்கிறோம். இதில் இருந்து ஆக்க சக்தி மாதிரியே அழிவு சக்தியும் ஸ்திரீகளுக்கு எவ்வளவு இருக்கிறது என்று தெரிகிறது. ஆனால் பொதுவாக நம்முடைய பெண்குலம் ஆக்க சக்தியாகவேதான் இருந்து வந்திருக்கிறது. அபூர்வமாகத்தான் அழிவு சக்தியாக ஆனது. இப்படி நம் மதத்துக்கு அழிவு ஏற்படவிருந்த சமயங்களில் அதை புத்துருவாக ஆக்குவதற்கு பெரிய உபகாரம் செய்த உத்தமிகள் சில பேரை சொன்னேன். மதத்தை காத்த மற்ற மாதரிசியர். இன்னும் அநேக ஸ்திரீகள் நம் மத உணர்ச்சிக்கு புது எழுச்சி தந்திருக்கிறார்கள். சிவாஜி துருக்கர்களை ஜெயித்து ஹிந்து சாம்ராஜ்யம் எழுப்பினார் என்றால் அதற்கு விதை ஊன்றியவள் சின்ன வயசில் இருந்தே பாலோடு அவனுக்கு மதாபிமானத்தையும் ஊட்டின மாதா ஜீஜாபாய்தான். அப்புறம் வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக ஜனங்களை எழுப்பினவர்களில் ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் போன்றவர்கள் பாலிடிக்ஸை விட நம் மதத்தை அவர்கள் அழித்துவிடப் போகிறார்களே என்ற விசாரத்தாலேயே உயிரை கொடுத்தும் மதத்தை காப்பாற்றுவதற்காக யுத்தத்துக்கு போனார்கள். இன்றைய பெண்டிர் செய்ய வேண்டியது இவ்வாறு அநேகம் பெண்களாலேயே நம் தேசம் அந்நிய மதங்களின் ஆதிக்கத்தில் இருந்து அவ்வப்போது மீட்கப்பட்டு சனாதன தர்மம் புத்துயிர் பெற்று வந்திருக்கிறது. எப்போதுமே புருஷர்களை விட அவர்களுக்கு அதிக மதாபிமானம் இருந்திருக்கிறது. இவன் ஆபீஸ் ஷிஃப்ட் டூர் என்று போக ஆரம்பித்த பின் ஸ்திரீகள்தான் இவன் செய்ய வேண்டிய பூஜாதிகளை பண்ணிக்கொண்டு இந்த மட்டும் இங்கே மதானுஷ்டானம் இருக்கச் செய்திருக்கிறார்கள். பூர்வகால ஸ்திரீகளைப் போல மதத்தை ரட்சித்துக் கொடுப்பதில் இக்கால பெண்களும் நன்றாக மனசை செலுத்திவிட்டால் நாம் கன்வர்ஷனை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், சம்ஸ்கிருதம் தமிழ் இரண்டிலும் ரொம்பவும் காவிய சுவையுடன் வாழ்க்கை பயனையும் தருகிற நூல்கள் ஏராளமாக இருக்கின்றன. தமிழ்நாட்டில் பிறந்தவர்களுக்கு இது இரட்டை பாக்கியம்.
இந்தியா பூராவுக்குமாக இருக்கிற சம்ஸ்கிருதத்தோடு மட்டுமில்லாமல் மற்ற எந்த பிரதேசத்து பாஷையையும் விட ஜாஸ்தியாக ரொம்ப பழங்காலத்தில் இருந்து தமிழ் பாஷையில்தான் பக்தி நூல்களும் நீதி நூல்களும் ரொம்பவும் ரசம் நிறைந்தனவாக வந்திருக்கின்றன. சம்ஸ்கிருதம் தமிழ் இரண்டும் கற்றுக்கொண்டு விட்டால் லோகத்தில் தெரியாததே இராது. ஆனாலும் இத்தனை இருந்தும் செய்யுளாயிருக்கே என்று உடனேயே கீழே போட்டு விடுவதாக இருக்கிறது. செய்யுளை வசனமாக்கி பழந்தமிழை புதுத்தமிழிலும் சம்ஸ்கிருதத்தை தமிழிலும் பண்ணி சின்ன சின்ன புஸ்தகங்களாக போட்டு கொடுத்து அவற்றோடு ஒரு பிரசாதமும் வைத்து அனுப்புகிறோம் என்றால் பெண்டுகள் ஆசை ஆசையாக படிப்பார்கள் என்பதே என் நம்பிக்கை. இப்போதே சௌந்தர்யலகரி அபிராமி அந்தாதி என்று எவ்வளவு ஆர்வத்தோடு கற்றுக்கொள்கிறார்கள். பக்தி மட்டுமில்லாமல் தர்மமும் மதாசரணைகளும் அவர்களுக்கு தெரியும்படியாக சாஸ்திர சமாச்சாரங்களையும் புஸ்தகம் போட்டு தர வேண்டும். பெண்கள் அங்கங்கே ஒரு 8 பேர் சங்கமாக சேர்த்து கொண்டு மடத்துக்கு தெரியப்படுத்திவிட்டால் அவர்களுக்கு மட்டுமே இம்மாதிரி புஸ்தகங்களை பொருள் விளக்கி போட்டு அவர்கள் படிக்க படிக்க ஒவ்வொன்றாக அனுப்பிக்கொண்டே இருக்குமாறு திட்டம் போட்டு அமல் செய்யணும் என்று எனக்கு இருக்கிறது. மதத்தை பெண்களும் பெண்களை மதமும் பரஸ்பரம் ரட்சிக்கும்படியாக பண்ண அங்கங்கே இந்த மாதிரி நிறைய சத்சங்கங்கள் ஏற்பட வேண்டும். பெண்கள் தாங்களே கூடி தங்களுக்கு உள்ளாகவே படித்து புரிந்து கொள்ளும்படியாக செல்ஃப் இன்ஸ்ட்ரக்டர் ஸ்வயபோதினி மாதிரி இந்த தர்ம புஸ்தகங்களை போட வேண்டும். இதற்கு மடம் பொறுப்பு ஏற்க வேண்டும் என்பது என் எண்ணம். இந்த மாதிரி 7-8 புஸ்தகம் சமஸ்கிருதத்திலும் பழந்தமிழிலும் பதிவுரை படித்து அர்த்தம் பண்ணி கொண்டு விட்டால் அப்புறம் வித்வான்கள் எழுதுவதையும் சொல்வதையும் புரிந்து கொண்டு விட முடியும். செய்யுள் கடினமான நடை என்ற பயமில்லாமல் போய்விடும். நூல்களின் ரசம் தன்னால் மேலே மேலே தேடி பிடித்து படித்துக் கொண்டு போகிற அபிருச்சியை உண்டாக்கிவிடும். ஸ்திரீகள் யாவரும் தாய்க்குலம் என மரியாதையாக சொல்லப்படுகிற யாவரும் சரசவாணிகளாக ஆக வேண்டும் என்பதே என் ஆசை. நாட்டின் மகோன்னத நிலைக்கு அஸ்திவாரம் சைன்யத்தின் பலமோ சயின்ஸின் அபிவிருத்தியோ மந்திரிகளின் யுக்தியோ பொருளாதார முன்னேற்றமோ இல்லை. பெண்கள் தர்மத்தை நடத்துவதால் பெறுகிற தெய்வத்தன்மையே தேசத்துக்கு அஸ்திவாரம், ஜீவரத்தம் எல்லாம். அவர்கள் அப்படி தர்மப்படி ஆகிவிட்டால் நம்முடைய வேத மதத்துக்கு ஒரு நாளும் ஒரு குறைவும் வராது. அம்பாள் ஸ்வரூபமாகவே அவர்களை சொல்லியிருக்கிறது. அம்பாள்தான் இப்படிப்பட்ட அனுகிரகத்தை செய்ய வேண்டும்.